வணக்கம் மக்களே. நம்மளோட மூத்த அமைச்சர் ஐயா துரைமுருகன் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லையா, அவரை வந்து அப்போலோ மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க அப்படின்னு இப்ப நியூஸ் பார்த்தேன். நம்மளோட முதல்வர் சொல்றாரு, பொற்கால ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கோம் தமிழகத்துல, நல்லதொரு ஆட்சி நடக்குது, மருத்துவமனைகள் எல்லாரும் தரம் உயர்த்தி, எல்லா மருத்துவமனையிலையுமே தரம் உயர்த்தி, வெளிநாட்டில் இருக்க உபகரணங்கள் கூட நம்ம தமிழகத்துல இருக்கு, அந்த அளவுக்கு மக்களுக்கு ஒரு உயரிய பாதுகாப்பை கொடுத்து தமிழக அரசு மருத்துவமனைகள்ல எல்லா விதமான சிகிச்சைகளுமே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளோட சுகாதாரத்துறை அமைச்சர், நாங்கள் வந்து டெய்லி தினந்தோறும் ஒவ்வொரு மருத்துவமனையா போய் ஆய்வு நடத்தி மக்களுக்கு எல்லா விதமான உபகரணங்களும் கிடைக்குதா, எல்லா விதமான மருத்துவ வசதிகளும் இருக்குதா, மருத்துவமனைக்கு போனா எந்த பற்றாக்குறையே இல்லாம, அதாவது படுக்கை வசதிகளா இருக்கட்டும், மருந்துகளா இருக்கட்டும், எதுலையுமே பற்றாக்குறை இல்லாம ஒரு சிறந்ததொரு ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தம்பட்டை அடிச்சு பொய் பிரச்சாரம் பண்ணி கேவலமான ஒரு ஆட்சி நடத்தக்கூடிய திமுக அரசு அவரோட சொந்த அமைச்சரவையில அமைச்சரா இருக்கவருக்கு அவருக்கு சிகிச்சை எடுக்க கூட துப்பு இல்லை, அப்போலோ கொண்டு போயிருக்காங்க. ஏன் நீங்க சென்னையில எத்தனை அரசு மருத்துவமனைகள் இருக்கு, கொண்டு போய் சிகிச்சை அளிச்சு பார்த்துருக்கணும். சிகிச்சைக்கு நீங்க படுத்திருந்தா தான் தமிழக மக்களோட அவல நிலை என்னன்னு புரியும். எந்த மருந்துகள் இருக்கு, எவ்வளோலாம் மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, அல்லல் படுறாங்க அப்படின்னு. உங்கள்கிட்ட பொதுமக்களோட எல்லாரோட பணத்தையும் சுருட்டி வீட்டில் வச்சிருக்கிறதுனால நேரா அப்போலோவுக்கு போயிட்டீங்க. உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. வணக்கம் மக்களே. நம்மளோட மூத்த அமைச்சர் ஐயா துரைமுருகன் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லையா, அவரை வந்து அப்போலோ மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க அப்படின்னு இப்ப நியூஸ் பார்த்தேன். நம்மளோட முதல்வர் சொல்றாரு, பொற்கால ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கோம் தமிழகத்துல, நல்லதொரு ஆட்சி நடக்குது, மருத்துவமனைகள் எல்லாரும் தரம் உயர்த்தி, எல்லா மருத்துவமனையிலையுமே தரம் உயர்த்தி, வெளிநாட்டில் இருக்க உபகரணங்கள் கூட நம்ம தமிழகத்துல இருக்கு, அந்த அளவுக்கு மக்களுக்கு ஒரு உயரிய பாதுகாப்பை கொடுத்து தமிழக அரசு மருத்துவமனைகள்ல எல்லா விதமான சிகிச்சைகளுமே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளோட சுகாதாரத்துறை அமைச்சர், நாங்கள் வந்து டெய்லி தினந்தோறும் ஒவ்வொரு மருத்துவமனையா போய் ஆய்வு நடத்தி மக்களுக்கு எல்லா விதமான உபகரணங்களும் கிடைக்குதா, எல்லா விதமான மருத்துவ வசதிகளும் இருக்குதா, மருத்துவமனைக்கு போனா எந்த பற்றாக்குறையே இல்லாம, அதாவது படுக்கை வசதிகளா இருக்கட்டும், மருந்துகளா இருக்கட்டும், எதுலையுமே பற்றாக்குறை இல்லாம ஒரு சிறந்ததொரு ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தம்பட்டை அடிச்சு பொய் பிரச்சாரம் பண்ணி கேவலமான ஒரு ஆட்சி நடத்தக்கூடிய திமுக அரசு அவரோட சொந்த அமைச்சரவையில அமைச்சரா இருக்கவருக்கு அவருக்கு சிகிச்சை எடுக்க கூட துப்பு இல்லை, அப்போலோ கொண்டு போயிருக்காங்க. ஏன் நீங்க சென்னையில எத்தனை அரசு மருத்துவமனைகள் இருக்கு, கொண்டு போய் சிகிச்சை அளிச்சு பார்த்துருக்கணும். சிகிச்சைக்கு நீங்க படுத்திருந்தா தான் தமிழக மக்களோட அவல நிலை என்னன்னு புரியும். எந்த மருந்துகள் இருக்கு, எவ்வளோலாம் மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, அல்லல் படுறாங்க அப்படின்னு. உங்கள்கிட்ட பொதுமக்களோட எல்லாரோட பணத்தையும் சுருட்டி வீட்டில் வச்சிருக்கிறதுனால நேரா அப்போலோவுக்கு போயிட்டீங்க. உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி.